ஒரு விவசாயி அவருக்கு ஆண்டவன்கிட்ட ரொம்ப கோபம் என்ன கோபம் ஹி திங்க்ஸ் காட் நாட் நோ எனிதிங் திங் அபவுட் அக்ரிகல்ச்சர் விவசாயம் பத்தி படைச்சவனுக்கு ஒன்றுமே சுத்தமா தெரியாது மழை தேவையில்லாத போது பெருமழையா கொட்டும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் எப்போ வெயில் வேண்டாமோ அப்போ ரொம்ப வெயில் இருக்கும் ஐயோ காத்தடிக்க கூடாதுன்னா காத்தடிக்கும் அப்போ என்ன அது எம் ரொம்ப வருத்தம் இந்த விவசாயிக்கு உனக்கு விவசாயம் பத்தி எதுவுமே சுத்தமாக தெரியல உனக்கு எப்படியுமே விவசாயத்துக்கு ஒரு அமைச்சர் தேவை யூ நீட் சம்படி டு கிட்ட அந்த வேலையை குடு எப்படி பண்ணுறது நான் பண்ணி காமிக்கிறேன் கடவுளுக்கு ரொம்ப சிரிப்பு வருது அவருக்கும் இப்படி யாராவது அசிச்சுட்டு இருந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும் அரிசிச்சுட்டே சொல்கிறார் கண்டிப்பாக உலகம் முழுசும் கொடுங்க அடுத்த நிமிஷம் நான் பச்சையாக மாற்றி காமிக்கிறேன் ஆனால் சொல்றாரு அப்படி முழுசும் கொடுக்க முடியாது ஒரு டெஸ்ட் டோஸ் பண்ணணும் கொஞ்சம் ஒரே ஒரு ஏக்கரா நிலம் தரேன் நீ எப்போ கேட்குறியோ அப்போ அடிக்கும் எப்போ கேட்குறியோ அப்போ மழை வரும் வாட் எவர் சீசன் யூ டிமாண்ட்

அங்கே இவர் கேட்டால் மழை வரும் இவர் கேட்டால் வெயில் வரும் இவர் கேட்டால் அளவு காத்து வடிக்கும் அளந்து அளந்து பார்த்து அளந்து அளந்து பார்த்து இவ்வளவு வெயில் இருந்தால் பயிருக்கு நல்லது இவ்வளவு மழை பெய்தால் பயிருக்கு நல்லது இவ்வளவு காற்றடித்தால் பயிருக்கு நல்லது பயிர் விளைவிச்சாச்சு பக்கத்துலையும் எதிர்லையும் இருக்கக்கூடிய வயல்கள் எல்லாம் எல்லா வியாதியும் வருது எல்லா நோயும் வருது எல்லா விதமான பூச்சிகளும் வருது பட் ஹிஸ் இஸ் பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட் இட் இஸ் நாட் விசிட்டட் பை எனி பெஸ்ட் வேண்டாதது எதுவுமே வரல அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு அப்படியே பச்சை பசையல்லு இருக்குது பக்கத்தில் அடுத்த வயலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறாமையாக கூட இருக்கு ஆஹா எப்படிப்பட்ட வயல் அப்படி ஆச்சு விதைகள்லாம் வளர்ந்து அப்படியே நின்றுட்டு இருக்கு கதிரெல்லாம் பக்கத்துலையும் பாவம் சோஞ்சு வாடி எல்லாம் இருக்கக்கூடியது இருக்கு எலி தின்னது இருக்குது பாம்பு வந்தது இருக்கு பெரிய காற்றடிச்சு போனது இருக்குது மழை வந்து அழுகி போனது இருக்கு வெயில் வந்து தண்ணியே இல்லாமல் வாடினது இருக்கு ஆனால் இவரோடது மட்டும் அளந்து பார்த்து அளந்து பார்த்து என்ன கிராஜுவேட்டட் ஜார் லேப்ல டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் ஃபீல்டு அறுவடைக்கு நாள் வந்துதான் சரி அறுவடைக்கு வருதுக்கு முன்னால அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் சில பேரை கூப்பிட்டுருக்காங்க கூலிகளை கூப்பிட்டு அறுவடைக்கு தயாராகணும் தயாராகும்போது அவர் நடந்து போறாரு இந்த விவசாயிக்கு தோலெல்லாம் நிமிந்தாச்சும் அவ்வளோ பெருமை அவ்வளோ பெருமை என்ன ஆண்டவனை நாளைக்கு முறியடிக்க போறோம் கடவுளே உனக்கு தெரியாது ஒன்றுமேன்னு சொல்ல போறோம் சரி போறாரு கதிர் கதிர் கதிரான்னு இருக்கு என்ன போட்டிருந்தாரோ தானியம் அதெல்லாம் தலை நிமிந்து அவ்வளோ அழகாக இருக்கு போறாரு ஒரு கதிர் அப்படியே கையில் கொய்து எடுக்கிறாரு உள்ளங்கையில் வச்சு அப்படியே தேய்க்கிறாரு என்ன எதிர்பார்ப்போம் அப்படியே எவ்ரி திங் வில் பி ரைப் அண்ட் சீடாக இருக்கணும் பால் பிடிச்சு மணிமணியா இருக்கணும் உள்ளங்கையில் தேய்க்கிறாரு தேய்ச்சிட்டு அப்படின்னு ஊதுறாரு அது மேல இருக்கக்கூடிய ஹஸ்க் அப்படியே போயிடணும் மேலே இருக்கக்கூடிய அது மேலே ஒட்டிட்டு இருக்கக்கூடிய தோல் போக உள்ளுக்குள்ள அந்த மணிமணியா இருக்கும்னு பாக்குறாரு ஊதின்னு அடுத்த நிமிஷம் பார்த்தா எல்லாமே பறந்து போயிடுச்சு சரி ஒரு ஏக்கரால விளைச்சிருக்கோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு இப்படி இருக்கிறது பெரிய விஷயமே இல்லை ஒவ்வொன்னா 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 கொய்துட்டே வராரு

இது என்ன அநியாயம் நீ என்ன ஏமாத்திட்டே கடவுள் சொல்றாரு ஹவ் கேன் ஐ चीட் ஆன் யூ I never came anyway near your your field you asked me to stay away and I did stay away நகரே அப்டினா நங்குந்திட்ட நான் வரவே இல்லையே நீ இப்ப கூட்டை போதோம் ஓடி வந்திருக்கேன் நீ மழை கேட்ட போது மழை வந்தது வெயில் கேட்ட போது வெயில் வந்தது காற்று கேட்ட போது காற்றுเกände என்னெல்லாம் எவ்வளோ வேணுமோ அவ்வளெல்லாம் வந்தது இப்போ எல்லாம் கதிர் பிடிச்சு நிற்கும் ஒவ்வொரு கதிரா கிள்ளி உள்ளங்கையில வச்சு தேய்ச்சி ஊதி பார்க்கும்போது எல்லாம் வெறும் சாவியாக இருக்கு எதுவுமே பால் பிடிச்ச மணியாக இல்லை அப்படின்னா என்ன எப்படி குற்றம் சொல்ல முடியும் நான் ஒரு தப்புமே பண்ணலையே சரி அப்போ பக்கத்து வயல்ல பாதி வயல்ல எல்லாம் பாதி இப்படி கிடக்குது அதுலேருந்து ஒரு கதிரை கொண்டு வாங்க கொண்டு வந்து தேய்ச்சி இப்படி ஊதி பார்க்குற அத்தனையும் பால் பிடிச்ச மணியாக இருக்கு பயங்கர கோபம் இந்த விவசாயிக்கு நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க நீங்க என்ன அப்படிங்கும்போது ஆண்டவன் சிரிச்சுட்டே சொல்றாரு தேவையில்லாத நேரத்தில் பெருமழையும் தேவையில்லாத நேரத்தில் பெரும் வெயிலும் தேவையில்லாத நேரத்தில் பெரும் காற்றும் வரும் பொழுது இந்த பயிர்களுக்கு என்னது ஆகுது தெரியுமா பாடங்கள் கிடைக்குது பெரும் காற்று வரும்போது காற்றோடு அடிச்சிட்டு போகாம வேற இன்னும் ஆழமா ஊத்துறது எப்படி அப்படின்னு அந்த பயிர்கள் படி பெருவெள்ளம் வரும்போது தேவையான தண்ணீருக்கு மேல அதிக தண்ணீர் எடுக்காம இருக்கிறது எப்படி பயிர்கள் படிக்கும் கடும் வெயில் வரும்பொழுது பூமி பாஞ்சு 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 ஒரு சொட்டு தண்ணி கிடைக்குமா ஒரு சொட்டு தண்ணி கிடைக்குமா தேடி தேடி எடுக்கிறது என்ன அப்படின்னு படிக்கும் பாடுபட்டு பாடுபட்டு உழைச்சு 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 ஒவ்வொரு பயிரும் வெளியில் கொண்டு வரக்கூடிய மணிகள் பால் பிடிச்சு அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஆனால் அதை விட்டுட்டு எவ்வளவு வெயில் வேணுமோ அவ்வளோ வெயில் எவ்வளோ மழை வேணுமோ அவ்வளோ மழை எவ்வளோ காற்று வேணுமோ அவ்வளோ காற்றுங்கிற மாதிரி சொகுசாக வளரக்கூடிய பயிர்கள் கண்டிப்பாக சாவிகளாகத்தான் போகுமே தவிர பால் பிடிச்சு நெல்மணி ஆகாது